பாருங்க, வேதாச்சலங்கிறவரு நம்பினாங்க நம்பாட்டி நமக்கு என்ன? நாம பேசாம அந்த விலாசத்துக்கு எழுதி போட்டா போகுது.
அதானே, இங்கு விழுந்து போட்டோ தான் உருத்தரியாம போயிடுச்சே தவிர விலாசம் தான் பிரைட்டா இருக்கே. எழுதிருவோங்கறியா?
அதுக்கு வேற ஜோசியம் கட்டுவாங்க.
அதுக்கேது சான்ஸ். ஊர்ல இருந்தது ஒரு ஜோசியன், அவன் பேட் டைம் தலைவலின்னு எங்கிட்ட வந்தான், மாத்திரையை கொடுத்தேன், யாத்திரை போயிட்டான்.
முதல்ல பேனாவையும் பேப்பரையும் கையில எடுங்க.
அலமேலு யமகண்ட வேலை தாண்டட்டுமே.
திருப்பதி, டேய்,
வாங்க வாங்க அலமேலு. சார் யார் தெரியுமா? வேதாச்சலத்தினுடைய ஒயேசன். அப்பா பிளட் பிரஷர் ஜாஸ்தியா போச்சா? கிட்னா கடு ஆறாத துயரம், பேச்சே வரல, அதான் ஜாட. என்னண்ணா?
உடம்பு எப்படி இருக்கு? துப்பறியும் சிங்கமா? கழுத்தை நெரிச்சு போட சத்தங்கத்தை போட்டு போற. என்ன நீ உன் வேலையை விட்டுட்டு என்னென்னமோ செய்யறதா கேள்விப்பட்டன. என் வீட்டுல தங்கி இருக்கிற விஜயாவை பத்தி அனாவசியமா நீ தலையிட்டு யாருக்காவது தகவல் கிகவல் கொடுக்கறதா தெரிஞ்சது என்ன செய்வேன் தெரியுமா? எலும்போட ஒட்டி இருக்கிற தோலையும் உரிச்சு விடுவேன். ஜாக்கிரதை.
அம்மா அல்மேல் அல்மேல் அவர் போயிட்டாருமா.
உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க ஆம்பளை தானே? ஒருத்தர் கை நீட்டி அடிச்சதுக்கு அப்புறம் பேசாம இருக்கிறதா புலி மாதிரி பாய வேண்டாம்.
நீ ஏதோ டார்சான் படத்தை பார்த்துட்டு பேசுற. வந்தவனை அடிக்கிறதுக்கு எங்க டைம் கொடுத்தான்? வந்தான், தூக்குனா, தொங்க விட்டோம், போயிட்டான்.
ஆமா, இல்லன்னா கிழிச்சிருப்பீங்க.
அட்லீஸ்ட் காலியாவது விழுந்திருப்பேன், அது கூட சான்ஸ் கொடுக்காம போயிட்டான்.
அவர் யார் நம்ம விஷயத்துல தலையிட?
பொண்ணுக்கு முறை இருக்கிறதுனால தானே பரிஞ்சு பேசினான். பாரு, நல்ல பாடி வேற, வந்தவன் ரெண்டு இருக்கு வேற இருக்கிட்டு போயிட்டான். இந்த விளம்பரத்தை பத்தி நம்ம மறந்துடுவோம்.
அப்ப 10,000
வேணா பாண்ட் எழுதி தரேன் தாயா, என்ன விட்டுரு.
அப்படின்னா நீங்க அவனுக்கு எழுத மாட்டீங்க?
முடியாதுங்கிற.
என் மூஞ்சிய பத்தி சொல்லுங்க.
உன் மூஞ்சியை நான் பார்த்தது இல்லையா? என்ன கேட்டாலும் என் பதில் அதான். போ.
அப்ப இப்படியே இருங்க.
அல்மேல் அல்மேல் அல்மேல்.
அதோட இந்த மாதிரி கல்யாணம் எல்லாம் சட்டு புட்டுன்னு முடிச்சு பண்ணும்
இல்லையா பின்ன? அப்பா, அப்ப எங்க கல்யாண தேதியை தள்ளி வைங்க.
ஆமா மாமா, அண்ணன் இல்லாம இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
அட நீ என்னம்மா, சொந்த தங்கச்சி கூட அண்ணனுக்கு தெரியாம இந்த காலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிறா?
அப்பா, இந்த பிரச்சனைக்கு முடிவு உண்டா இல்லையா?
உண்டு உண்டு.
என்ன என்ன?
ரிஜிஸ்டாருக்கு பதிலா டாக்டருக்கு நானே கல்யாணத்தை பண்ணி வைக்க போறேன்.
எப்படி எப்படி?
தனி ஐயரு, தனி தாலி, தனி மணவரை, செலவும் மேளமும் போதும். ரெண்டு கல்யாணத்தை இந்த வீட்டிலேயே நடத்த போறேன்.
அல்மேல், என்ன இன்னும் அலமேல் ட்ரெஸ்லயே இருக்கிற? ஆஸ்பத்திரி டைம் ஆற நர்ஸ் ட்ரெஸ் மாட்டிக்க.
நர்ஸ் வேஷம் போட்டு என்ன பிரயோஜனம்? நோயாளிங்க வர வேண்டாமா? இனிமே உங்க வைத்தியத்தை நம்பி உள்ளூர்ல ஒரு பையன் வருவானா? தொழிலுக்கு தொழிலும் போச்சு, வர இருந்த 10,000 ரூபாயும் போச்சு.
அத மறக்காத. அன்னைக்கு வந்த பையன் அரைஞ்ச அறையில இடது காது கேட்காம நான் அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன். 10,000 தலை வச்சு படுப்பனா?
ஒருத்தங்கிட்ட நமக்கு என்ன பயம்?
ஊர்ல உலகத்துல ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி சம்பாதிக்கிறோம், நீங்களும் இருக்கீங்களா மனுஷனா?
வந்த பையன் இந்த பக்கமா அரைஞ்சு இந்த காரியம் சவுடாக்கி இருக்கலாம். வர வர உங்ககிட்ட பேச்சே கேட்க முடியல. அந்த விஜயா பொண்ணு ஒழுங்கா வீட்டோடு இல்லாம நான் அரை வாங்குறதுக்கு காணாம போயிருக்கான்.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல, அப்புறம் பேசிக்கிறேன்.
அப்பா இன்டர்வர் விட்டியே, என்னது வர வர ஊர்வம்பு பேசுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான்.
திருப்பதி இல்லையா வீட்டுல?
வாங்க வாங்க வாங்க.
நான் திருப்பதி ரொம்ப அவசரமா பார்க்கணும்.
திருப்பதியை பாக்குறதுல என்ன அவசரம்? அவர் ரொம்ப ஃப்ரீ, நிதானமா உட்கார்ந்து பேசலாம். வாங்க வாங்க வாங்க. நீங்க வெரி குட்.
நமக்கு பொள்ளாச்சி தாலுக்கா.
நான் தான் திருப்பதி. இப்பதான் என் ஒய்ஃப் சொன்னான், வைத்தியத்துக்கு உள்ளூர் இருந்து எனக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. உங்களை நான் விட மாட்டேன். வற்புறுத்துன்னு நினைக்காதீங்க. உடம்புக்கு என்ன?
எனக்கு என்னையா உடம்புக்கு? பத்தியா பைல்வான் பாடியா, எக்ஸசைஸ் பாடி?
அதெல்லாம் ஏன் பண்றீங்க? வேண்டாம், விடுங்க விடுங்க விடுங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு கெடுதி. அது கூட நான் மாத்திரை வச்சிருக்கேன். 3 நாள் சாப்பிடுங்க. 3 நாள் தான். நான் வச்ச கடு யாரும் தப்புறதில்லை.
நான் அதுக்காக வரலையா. விஜயான்னு ஒரு பொண்ணு காணாம போயிடுத்துன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தனே, படிச்சியா?
ஆமா, நீங்க தானா? பாத்தனே பாத்தனே.
விஜயா எங்க?
யார கேக்குற?
உன்னத்தாயா லெட்டர் எழுதி என்ன வர வச்சுட்டு விளையாடுறியா?
என்ன விளையாட்டு? இது லெட்டராவது இதாவது விஜயா வரஜா எனக்கு தெரியாது சார்.
உக்காரியா? அவ்வளவு தொலைவுல இருந்து என்ன வர வச்சுட்டு கிண்டல் பண்றியா? உடம்பு எப்படி இருக்கு?
நான் ஒரு டாக்டர், என்ன பார்த்து உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க.
நான் யார் தெரியுமா? வீராசாமியா.
ஓஹோ,
வீராசாமின்னா பொள்ளாச்சி தாலுக்காவே நடுங்கும் தெரியுமா? அப்படியே தனித்தனியா கூறு போட்டு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
என்ன குழப்பம்?
வாழ்மேல் மீட் மிஸ்டர் வீராசாமி, பொள்ளாச்சி தாலுகா. என் ஒய்ஃப் வணக்கம் சொல்லிடுங்க. அல்மேல் அந்த விஜயா காணவில்லை விளம்பர விஷயமா நான் லெட்டர் எழுதி வர வரவழைச்சலாம். எப்படி இருக்கு பத்தியா பைத்தியக்கார மனுஷன்.
ஆமா, அன்னைக்கு லெட்டர் எழுதும்போது நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
ஐயா, என்ன உளற?
சார், அந்த பொண்ணு இருக்கிற இடம் இவருக்கு தெரியும். 10,000 ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க,
10,000 எனக்கு வர்ற கோபத்துக்கு.
கொண்டுடுவீங்களா?
ஆஹா, கோபம் வருதுன்னு சொன்னேன். அல்மேல் அதுக்குள்ள மறந்துட்டியா? அன்னைக்கு வந்த மனுஷன் இந்த விஷயத்தை வெளியே சொன்னா என் உயிர் என்னதுன்னு சொல்லிட்டு போல.
அதுக்காக 10,000 விடுறதா? உங்க சார்புல நான் தான் லெட்டர் எழுதி இவரை வர வச்சேன்.
உன்னை சேர்த்துக்கிட்டேன், என்னை வச்சு பொழைக்க முடியாது, 10,000 நம்பிதான் வாழ முடியும்னு முடிவு பண்ணிட்டேன் இல்லையா? பாருங்க சார், டாக்டர் திருப்பதி
யோ திருப்பதி, யோ டாக்டர் திருப்பதி, இந்த விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையா? ஒழுங்கா வீட்டை காட்டிடு, இல்ல உன் உயிர் உன்னதில்ல.
திருப்தி தானே? அன்னைக்கு வந்தவன் இடத்தை காமிச்சா குருடுவேன்னா, இன்னைக்கு வந்தவர் இடத்தை காமிக்கிறேன்னா குருடுவேங்கிறார். அப்படி நான் இல்ல, நீ எனக்கு ஒய்ஃப் இல்ல, யமன்.
எதையாவது உளராதீங்க. காதோட காது வச்ச மாதிரி பொண்ணை ஒப்படைச்சு ரூபாயோட வந்து சேருங்க.
மாட்டேன். என் ஒய்ஃபோட பேசிட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள போய் பொண்ணை காமிக்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன். தள்ளி இருந்து வீட்டை வேணா காமிப்பேன். அதுவும் இப்ப இல்ல, 2 நாள் கழிச்சு தான்.
2 நாள் கொடுத்தா
2 நாள் கூட நான் உயிரோட கூடாதா? என்ன அனுப்புறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
உன் இஷ்டப்படியே உன்னை விட்டு வைக்கிறையா. ஆனா என்ன ஏமாத்த மட்டும் நினைக்காத, நான் இங்கேயே தான் சுத்திக்கிட்டு.